எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் video ல வீட்டுல ஏன் விளக்கேத்தணும், விளக்கு ஏத்துறதுனால என்ன பலன்னு விளக்கமா சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க ஒரு முறை போய் பாத்துருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன். விளக்குகள் எத்தனை வகை இருக்கு, எந்த விளக்க நம்ம வீட்டுல ஏத்துனா என்னென்ன பலன்னு விளக்கமா சொல்ல போறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பொதுவாவே வீட்டுல ஏத்துற விளக்குனாலே எல்லாருக்குமே உடனே ஞாபகம் வர்றது காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, அகல் விளக்கு. பெரும்பாலான வீட்டுல இந்த விளக்குகளை தான் பயன்படுத்துறாங்க. இது இல்லாம அஷ்டலட்சுமி விளக்கு, ஆறுமுக விளக்கு, ஓம் விளக்கு, வெள்ளி விளக்கு, வெண்கல விளக்கு, பஞ்சலோக விளக்கு, பாவை விளக்குன்னு இன்னும் ஏகப்பட்ட விளக்கு வகைகள் இருக்கு. இருந்தாலும் நம்ம வீட்டுல ஏத்தப்படுகின்ற முக்கியமான விளக்குகளின் நன்மைகளை மட்டும் இப்ப உங்களுக்கு நான் சொல்றேன். முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த காமாட்சி அம்மன் விளக்க நம்ம வீட்டுல ஏத்துறதுனால என்ன நன்மைகள்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல லட்சுமி கடாட்சியத்தை வரவழைக்கிறதே இந்த காமாட்சி அம்மன் விளக்கு தான். கடன் பிரச்சனையை தீர்க்கும், தீய சக்திகளை விலக்கி தெய்வ சக்தியை அதிகரிக்கும், குடும்பத்தார் மத்தியில் ஒற்றுமையை நிலவும், மன அமைதியை தரும், குலதெய்வத்தின் அருளையும் பெறலாம், வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், ஆன்மீக பலமும் தன்னம்பிக்கையும் வளரும். அடுத்தது அஷ்டலட்சுமி விளக்கு. அஷ்டம்னா எட்டு, எட்டு லட்சுமியை சேர்ந்ததுதான் அஷ்டலட்சுமி விளக்கு. என்னது எட்டு லட்சுமியா? எந்தெந்த லட்சுமியா இருக்கும் தானே யோசிக்கிறீங்க. அது என்னென்ன லட்சுமின்னு நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். ஆதிலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி. இவங்க தான் அந்த எட்டு லட்சுமிகள். ஆதிலட்சுமி அஷ்டலட்சுமி முதல் வடிவம், மகாலட்சுமி என்றும் அழைக்கப்படுகிறது. இவங்க முழுமையான செல்வத்தை வழங்கும் வடிவமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது கஜலட்சுமி. யானைகள் மீது அமர்ந்திருக்கும் லட்சுமி தேவியின் செழிப்பும் வெற்றியின் அடையாளமாக திகழ்கிறார். சந்தான லட்சுமி குழந்தைகள் மற்றும் குடும்ப வளர்ச்சியை வழங்கும் லட்சுமியாக பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி பணவரவு மற்றும் செல்வத்தை வழங்கும் லட்சுமியாக திகழ்கிறார். தானிய லட்சுமி விவசாயம் மற்றும் உணவு தானியங்களை வழங்கும் லட்சுமியாக பார்க்கப்படுகிறது. தைரிய லட்சுமி தைரியம் மற்றும் துணிச்சலை வழங்கும் லட்சுமியாக பார்க்கப்படுகிறது. விஜயலட்சுமி வெற்றியை குறிக்கும் லட்சுமியாக திகழ்கிறார். வித்யா லட்சுமி அறிவு ஞானத்தை வழங்கும் லட்சுமியாக பார்க்கப்படுகிறது. அஷ்டலட்சுமிகளை பத்தி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்து இருக்கேன். அஷ்டலட்சுமி விளக்கு ஏத்துறதுனால இவ்வளவு நன்மைகள் இருக்குங்க.
ஆறுமுக விளக்கு. முருகப்பெருமானின் ஆறு முகங்களை கொண்ட விளக்கு இந்த ஆறுமுக விளக்கு. வெற்றிலை விளக்கு, வேல் விளக்கு என்றும் பெயருண்டு. இந்த விளக்கின் கீழ் ஆறு வெற்றிலை வைத்து செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை தினங்களில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான நான்கு மணிக்கு இந்த விளக்கை ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல சந்தோஷம், அமைதி, முன்னேற்றம் இது அனைத்துமே கிடைக்கும். துன்பங்கள் நீங்கி முன்னேற்றத்தை அதிகரிக்கும். இன்னும் குறிப்பா முருகப்பெருமானின் படத்திற்கு முன்வைத்து நெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றவும். அடுத்தது வெள்ளி விளக்கு. வெள்ளி விளக்கை நம்ம வீட்டுல ஏத்துறதுனால என்ன பலன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல அமைதி நிலவும், மங்களம் உண்டாகும் என ஐதீகமே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தீய சக்தியை அழிக்கும். அடுத்து வெண்கல விளக்கு. வெண்கல விளக்க நம்ம வீட்டுல ஏத்துறதுனால என்ன பலன்னு பாத்தீங்கன்னா, உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லைங்க, தோஷங்களையும் நீக்கிறதா நம்பப்படுகிறது. அடுத்தது ஓம் விளக்கு. ஓம் விளக்க நம்ம வீட்டுல ஏத்துறதுனால என்ன நன்மைகள்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியாக மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானின் அருளையும் பெறலாம். அடுத்து பாவை விளக்கு. பாவை விளக்கு என்பது பெண் வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டது. இதை வீட்டில் வைத்து வழிபடுவதும் அலங்காரத்திற்கும் பயன்படுத்துகிறார்கள். இந்த விளக்கை வீட்டில் ஏற்றுவதனால் செல்வ செழிப்பும் மங்களமும் உண்டாகும் என ஐதீகம். அடுத்து பஞ்சலோக விளக்கு. பஞ்சலோக விளக்கு என்பது ஐந்து உலோகங்களால் செய்யப்பட்ட விளக்கு. இந்த விளக்கை வீட்டுல ஏத்துறதுனால பல நன்மைகள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அதிலும் குறிப்பா கடன் தொல்லை, கண் திருஷ்டி, நோய் தொந்தரவு நீங்கி பல நன்மைகளை கிடைக்கும். என்னடா குத்து விளக்க பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இந்த விளக்கை பத்தி எதுவுமே சொல்லலன்னு தானே பாக்குறீங்க. குத்து விளக்க பத்தியும் அகல் விளக்க பத்தியும் அடுத்த வீடியோல விளக்கமா சொல்றேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Deepa traditional. அனைவரும் இணைந்து பாரம்பரியத்தை காப்போம்.